மகாபாரதக் கதை துர்வாசர் விஜயம். சொல்வது ஹேமலதா. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு சிறு குடில் மாதிரி அமைச்சிட்டு அதில் தான் அவங்க காலந்தள்ளின்னு இருக்காங்க. அவங்கள பார்க்கறத்துக்கும் அடிக்கடி அக்கம் பக்கத்துலேருந்து சில முனிகள், ரிஷிகள், இன்னும் சில ஊர் மக்கள் அவங்கெல்லாம் வேறு இவங்கள பார்க்கறத்துக்குன்னு அப்பப்போ வருவாங்க. இவங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி வரவங்களை சரியாக உபசரிக்க முடியலையே அப்படின்ட்டு பாஞ்சாலிக்கு ஒரே கவலை. அவன் நெருப்புலேருந்து வந்தவ தானே, அதனால் அவள் சூரிய பகவானை நினச்சி பூஜை பண்ணுறா. ரொம்ப வருத்தப்பட்டு எங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி பண்ணு அப்படின்ட்டு. அப்போது சூரிய பகவான் அவளுக்கு ஒரு அக்ஷய பாத்திரம் கொடுக்குறாரு. இதுலேருந்து எடுத்து நீ யாருக்கு வேணாலும் பரிமாறலாம், நீயும் சாப்பிட்டுட்டு கடைசியாக இதை கவுத்து வச்சேனாக்கா இன்னொரு தடவை எடுக்க முடியாது, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும். ஆனால் அது திறந்துருக்கும் போது எவ்வளோ பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம் சாப்பாடு, அதுலேருந்து நீ நினச்ச சாப்பாடு நல்ல சாப்பாடு வரும் அப்படின்ட்டு ஒரு அக்ஷய பாத்திரத்தை சூரிய பகவான் பாஞ்சாலிக்கு கொடுக்குறாரு. அதை வச்சுட்டு அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, வரவங்க போகிறவங்களுக்கும் உபசரணை செய்கிறதுக்கு. இந்த மாதிரி நேரத்தில் துர்வாச ரிஷி அவர் வந்து கோபத்துக்கு ரொம்ப பேர் போனவர். முணுக்குனா அவருக்கு கோபம் வந்துடும், அப்படியே சாபமும் கொடுத்துருவார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் என்ன பண்ணுறாரு, அஸ்தினாபுரத்துக்கு அவரோட சீடர்கள் கொஞ்சம் நிறைய பேரே கூட்டின்னு வந்திருப்பார். அவர் அத்தனை பேரையும் கூட்டின்னு அஸ்தினாபுரம் போவார். அவரை பற்றி அங்கே எல்லாருக்கும் தெரியும், துரியோதனனுக்கும் தெரியும். அதனால் சகுனி வந்து துரியோதனன்கிட்ட நீ கோபப்பட்டுறாத, அவர்கிட்ட நல்ல விதமாக ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு வழியை பாருன்ட்டு சொல்லுவார். அதனால் அவரை நல்லபடியாக உபசரிப்பாங்க துர்வாசரை. அவரும் நீ நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ நல்லா சந்தோஷமாக இரு அப்படின்ட்டு வாழ்த்துவார் துரியோதனனை. இவங்க முதலையே திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க, அவரை எப்படியாவது பாண்டவர்கள் குடிலுக்கும் அனுப்பினாக்கா அவங்களால இவரை உபசரிக்க முடியாது இல்லையா, அப்போது துர்வாசர்கிட்ட அவங்க சாபம் வாங்கிப்பாங்க அப்படின்ட்டு. அதனால் அவங்க என்ன பண்ணுவார், எனக்கு ஒரே ஒரு ஆசை சுவாமி, நீங்கள் என்னை மட்டும் வாழ்த்துனீங்க, என்னோடய அண்ணா குடும்பம் வந்து வனவாசத்தில் இருக்காங்க, நீங்கள் அங்கேயும் போய் அவங்களுக்கும் வாழ்த்து கொடுக்கணும், அங்கேயும் போய் அவங்க செய்கிற விருந்து உபசாரத்தை ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு அவன் வந்து துர்வாசர்கிட்ட ரொம்ப பணிவாக அப்படியே நாடகம் நடித்து அவரை வந்து ஒத்துக்க வைப்பான். அவரும் அதனால் என்னப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஒன்றும் வித்தியாசம்லாம் இல்லை, நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒன்று தான், நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். துர்வ துர்வாசர்கிட்ட துரியோதனன் என்ன சொல்லுவான், கொஞ்சம் இப்போ பிற்பகலுக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படிமா. அவனுக்கு என்னன்னாக்கா அதுக்குள்ளே அங்கே எல்லாம் காலி ஆகிடும், இவங்களுக்கு அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த மாதிரி கேட்டுப்பான். சரின்ட்டு அவரும் கிளம்பி எல்லோரும் போகிறாங்க. அவ்வளோ கும்பல். அன்றைக்கின்னு பார்த்து அங்கே வேறு யாரும் அவ்வளோவா வரல. அதனால் இவங்களும் அஞ்சு பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு பாஞ்சாலி அவங்களுக்கும் போட்டுட்டு அவளும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கவுத்து வச்சுருவா. அவ கவுத்து வச்சப்புறம் கரெக்டாக இவங்கெல்லாம் வருவாங்க. அவளுக்கு ஒரே ரொம்ப வருத்தமாயிடும். அடடா இந்த நேரம் பார்த்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்களே, சும்மா யாராவது வந்தாங்களே அவங்களுக்கு சாப்பாடு போட முடியலன்னு இவளுக்கு வருத்தம். அதுவும் வந்திருக்கிறது ரிஷி, துர்வாச ரிஷி. அவர் கோபம் அடைஞ்சி நம்மளெல்லாம் சபிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அவளுக்கு ஒரே கவலை. அந்த வேதனையில் அவள் யாரை போய் நினைப்பா? அவளுக்கு எல்லாமே கிருஷ்ணன்தான். கோவிந்தா நீ இந்த மாதிரி என்னை வந்து சோதிக்கிறியே, இது உனக்கு நல்லா இருக்கா? இப்போ எப்படியாவது என்னை இந்த இக்கட்லேருந்து நீ தான் என்னை தப் தப்பிக்க வைக்கணும் அப்படின்ட்டு அவள் அழுதுண்டே கிருஷ்ணனை நினைப்பா. கிருஷ்ணன் தான் உடனே ஹெல்ப் பண்ணிடுவார் அவர். அதனால் அவ கொல்லை பக்கம் வழியாக வந்து கவலையே படாத, என்ன உன்னோட பிரச்சனைன்னு கேட்பார். அவள் சொல்லுவாள், இன்றைக்கி நான் வந்து பாத்திரத்தை கவுத்து வச்சுட்டேன், இனிமேல் என்னால் அதுலேருந்து சாப்பாடு எடுத்து யாருக்கும் பரிமாற முடியாது அப்படிம்பா. அவ்வளோதானே, கவலைப்படாத இரு, நான் வந்து பார்த்துக்கிறேன், எதுக்கும் நீ அந்த பாத்திரத்தை இங்கே கொண்டு வா அப்படிம்பாரு. அது கவுத்துட்டேன் கிருஷ்ணா அப்படிம்பாவ. பரவாயில்ல கொண்டு வா அப்படிம்பாவோம். சரின்ட்டு அவள் எடுத்துன்னு போய் கிருஷ்ணன்கிட்ட அந்த பாத்திரத்தை கொடுப்பா. அதில் ஒரே ஒரு பருக்கை ஒட்டின்னு இருக்கும் உள்ள சாப்பாட்டு சோத்து பருக்கை. அந்த பருக்கை எடுத்து அவன் சாப்பிட்டுட்டு அப்படியே வயத்துக்குள்ளே தடவி விடுவான். அப்போது கிருஷ்ணன் சாப்பிட்டா உலகமே சாப்பிட்டா மாதிரி இல்லையா, எல்லாருக்கும் வயிறு ரொம்பிடும். இவங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்து ஆற்றுல குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு வரோன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. துர்வாசர் அவரோட சேர்ந்து வந்தவங்க சிஷ்ய மக்களெல்லாம். அவங்க எல்லோரும் குளிச்சுட்டு நதியிலேருந்து வெளியில் வரும்போதே அவங்க எல்லாருக்கும் வயிறு ரொம்பிடும். இனிமேல் ஒரு பருக்கை கூட வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு இடமே இருக்காது. அவங்களாம் பயந்துடுவாங்க. ஏப்பம் ஏப்பமாக வரும் எல்லாருக்கும். என்ன இப்படி ஆயிடுச்சு திடீர்னு, இவ்வளோ வயிறு ரொம்பிடுச்சு, இதோட போய் நம்ம இன்னும் எப்படி சாப்பிட்றதுன்னு அவங்களுக்கெல்லாம் ஒரே பயம். அதை வந்து துர்வாசர்கிட்ட சொல்லவும் முடியல அவங்களுக்கெல்லாம். அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து துர்வாசரே கேட்பார், என்ன எல்லோரும் இப்படி ஏப்பம் விட்றீங்க அப்படின்ட்டு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவருக்கே ஏப்பம் வந்துடும். அவரே சிரிச்சுட்டே ஏப்பம் விட்டுட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பார். இல்லை, எல்லாருக்கும் வயிறு ரொம்பிடுச்சு, நம்ம எங்கே இனிமேல் போய் எப்படி சாப்பிட்றது, அதனால் நம்ம இங்கேருந்து போயிடலாம், போக முடியாது அப்படிம்பாங்க. அந்த நேரம் பீமன் வந்து வாழை இலையெல்லாம் இவங்களுக்காக தயார் பண்ணி அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணுறதுக்காக ஆற்றுக்கு எடுத்துகிட்டு வருவான். எல்லா இலையும் க்ளீன் பண்ணிகிட்ருப்பான் அவன். அப்போது இந்த துர்வாசர் பீ பீமன்கிட்ட, அப்பா எங்களால் இனிமேல் ஒரு அடி கூட எடுத்தே வைக்க முடியாது, ஆசிரமம் வரைக்கும் கூட எங்களாலெல்லாம் வர முடியாது, நாங்கள்லாம் இங்கேயே இந்த மரத்தடியிலே ஓய்வு எடுத்துட்டு நாங்கள் கிளம்பி போகிறோம், எங்களோட ஆசீர்வாதம் உங்கள் அண்ணாக்கிட்டேயும் திரௌபதிக்கிட்டேயும் சொல்லிவிடு, உங்களுக்கு எல்லாருக்கும் எப்போதும் சந்தோஷம் கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும், நல்லா கவலையே விட்டுருங்க, என்னோடய ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லிவிடுங்க அப்படின்ட்டு துர்வாசர் பீமன்கிட்ட சொல்லிடுவார். இது வந்து ஒற்றர்கள் கேட்டுருப்பாங்க, துரியோதனனோட ஒற்றர்கள். அவங்க போய் துரியோதனன்கிட்ட துர்வாசர் இந்த மாதிரி அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு, வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று அப்படின்னு நினைப்பார். அப்போது அவனுக்கு கோபம் வந்துடும். என்ன செய்யறது, நம்ம ஒன்று நினைப்போம், வேறு ஆண்டவன் வேறு வேறு விதமாக இவங்களுக்கு எப்போ பாரு பாண்டவங்களுக்கே உபகா உபகாரம் செய்கிறானே அப்படின்ட்டு அவனுக்கு கடுப்பாயிடுவான் அவன். எப்படி இருக்குது இந்த கதை? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you.